அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான முதல் நிலை விடை குறிப்பை TNUSRB அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய மாறுபட்ட வினா விடைகளுக்கு மேல்முறையீடு செய்கிறதுக்கு டிசம்பர் 25 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த நேரத்தில் நம்மளும் இந்த வினாத்தாளில் இருக்கக்கூடிய அந்த மாறுபட்ட வினா விடைகள் எதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யூகத்தில் ஒரு 5 கேள்விகள் கொடுத்துருக்குறோம். இன்னும் வேறு ஏதாவது கேள்விகள் கூட இருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எந்த கேள்வி வந்து மாறுபாடு இருக்குது, எந்த விடையில் வந்து மாற்றம் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க, அதுக்கான புத்தக ஆதாரத்தை நீங்கள் அனுப்பும்பொழுது அதுக்கு Grace Mark கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதோ வியூஸ்க்காக வீடியோ பண்ணி போடுறதா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோஸில் எதுலேயுமே உங்களுக்கு ஆட் ஓடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஆட் எதுலேயுமே கொடுக்கல. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தாலும் எங்களுக்கு ரெவன்யூ வராது. சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோஸ் வந்து பண்ணி போட்டுட்ருக்குறோம். சரிங்களா? ரிவிஷனுக்கு போட்ட வீடியோவாக இருக்கட்டும், சரிங்களா, எல்லா வீடியோஸுமே நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்த வீடியோவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 40,000 மாணவர்கள் பார்த்துருக்கீங்க. ஒருத்தருக்கு கூட ஆட் வந்திருக்காது. சரிங்களா? இப்போ பார்க்குற வீடியோவிலையும் ஒருத்தருக்கு கூட ஆட் வராது. நாங்கள் வந்து அதுக்கு ஆடு கொடுக்குறதே கிடையாது. சரிங்களா? எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும், மாணவர்களுடைய நலனுக்காகவே முற்றிலுமாக இந்த வலைதளம் அப்படின்றது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போ ஆடு வந்து உங்களுக்கு எதுலையுமே வராது. அதன் மூலயமாக நீங்கள் பார்க்குற அந்த வீடியோஸ் மூலயமாக எங்களுக்கு ரெவன்யூ அப்படின்றதும் கிடையாது. அதனால் நாங்கள் வந்து மாணவர்கள் வந்து குழப்பமடைய செய்கிறதுக்காக இது பண்ணலை. ஃபஸ்ட்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது Grace Mark அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம 3 வழிகளை வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இது Grace Mark அப்ளை பண்ணுறதுக்கான நேரம். இப்போ சரியாக பண்ணியிருக்கிறவங்களாம் கோவப்படுறதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு போட்டித் தேர்வு. சரிங்களா? நீங்கள் சரியாக பண்ணியிருக்கிறீங்கன்னா நீங்கள் அடுத்த வேலையை பாருங்கள். அப்போ படிச்சுட்டு தான் எக்ஸாம் எழுதியிருக்கான். சரிங்களா? சரியாக பண்ணாதவனும் படிச்சுட்டு தான் எழுதியிருக்கான். அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் தயிராக மாறக்கூடிய வினை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து மீள் வினை, மீளா வினை அப்படிலாம் இருக்குது. சரிங்களா? அப்போ இது வந்து நொதித்தல் நிகழ்வாகவும் இருக்குது. சரி, அதுவும் ஒரு வினை தான். சரிங்களா? நிகழ்வுன்னு சொல்லும்போதும் வினைன்னு சொல்லும்போதும் ஒரே பொருளை தான் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இது இரண்டுக்குமே வந்து நம்ம விடையை வந்து கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம கேட்குறோம். வந்தே பாரத்னு சொல்லும்பொழுது இது வந்து ஒரு நியூ டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்குது. அப்போ அவங்க கொடுத்துருக்கிற அந்த வார்த்தை பதம் அப்படின்றத கன்ஃபியூஷனை ஏற்படுத்திருச்சு. சரிங்களா? அப்போ இதுக்கும் நம்ம Grace Mark கேட்குறோம். சரிங்களா? அப்போ மாணவர்கள் வந்து இதை கேட்கலான்னு சொல்லி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதை கேட்கறதும் கேட்காததும் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை சார்ந்தது. நம்ம சொல்கிறதுனால ஒன்றும் அதுக்கு வந்து மார்க் கொடுத்துட போகிறதும் கிடையாது. வருஷா வருஷம் வந்து காவலர் தேர்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம TNUSRBயில் சார்பு உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் தேர்வுகள்லாம் நடக்குது. வருஷா வருஷம் அவங்க கொடுக்குற கீழே வந்து பார்த்திங்கன்னா மாறுபாடுகள், மாணவர்கள் என்னென்ன சிரமங்களை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்தே பாரத் அப்படின்றது சரியான கேள்வி தான் நம்மளும் சொல்லிட்டோம். நம்மளுடைய முதல்நிலை விடை குறிப்பிலும் வந்து பார்த்திங்கன்னா TNUSRB கொடுத்துருக்கிற அதே விடை குறிப்பை தான் நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போ இது எங்கே சேஞ்ச் ஆகுது, எங்கே சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மாணவர்கள் எதிர்கொள்கிற அந்த சிரமங்களில் தான். சரிங்களா? அப்போ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் ஒரு 500 பேர் வந்து இந்த வந்தே பாரத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கொடுப்பாங்க கிரேஸ். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அவங்க முடிவு பண்ணுறதான் அதெல்லாம், சரிங்களா? அப்போ எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் அப்ளை பண்ணுறதுன்றது மாணவர்கள் மாணவர்களாகிய நம்மளுடைய கடமை. அப்போ அதுக்கு வந்து கிரேஸ் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றதெல்லாம் TNUSRB தான் உங்களுக்கு முடிவு பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுக்கு மார்க் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்னா ஒவ்வொரு கேண்டிடேட்டும், சரிங்களா, உனக்கு வேணும்னா நீ வந்து இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ணு, சரிங்களா? தமிழில் வந்து ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த கேள்வியை நம்ம பார்க்கும்போது இது நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் தான். இருந்தாலும் மாணவர்கள் இதுக்கு வந்து அன்று வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கண்டிப்பாக அது வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மிக சரியான விடைன்னு சொல்லும்பொழுது பானையை உடைத்தது அவன் அல்லன் அப்படின்றது தான். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறோம், சரிங்களா? உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லி பிரிக்கும் பொழுது உயர்திணை பால் பகுப்பில் ஆண் பால் பெண் பால் ரெண்டுத்துக்கும் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அன்றை வந்து நம்ம பயன்படுத்தலாம், சரிங்களா? பானையை உடைத்தது அவன் அன்று அப்படின்றதுக்கு நம்ம ஆண் பால் பெண் பால் ரெண்டுத்துக்குமே வந்து பொதுவாக பயன்படுத்துகிறோம், சரிங்களா? உயர்திணையில் பொதுவாக பயன்படுத்துகிறோம், சரிங்களா? ஒருமையை தான் குறிக்குது இது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டினில், சரியான தொடரை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சரியான விடைன்னு சொல்லும்பொழுது அவன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஆண் பாலை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அல்லன் அப்படின்றது தான் சரி, சரிங்களா? இதுவே அவள்னு சொல்லியிருந்தா அல்லல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், சரிங்களா? அப்போ ஒருமையில், சரிங்களா, சரியான பால் பண்போடு இருக்கக்கூடிய இதுதான் மிகச்சரியான விடை. டிஎன்பிஎஸ்சிலையுமே இந்த கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான். இருந்தாலும் நம்ம வந்து அன்று அப்படின்றதும் ஒருமையை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சந்தேகத்துக்காக, சரிங்களா, நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? அப்பீல் பண்ணலாம். பண்ணுறது பண்ணாததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? எத்தனை கேள்விக்கு வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எந்த கேள்வி நினச்சாலும் அதுக்கு பண்ணலாம், சரிங்களா? சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் எது வந்து எளிதாக அமுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வாயு தான் சரியான விடை. இருந்தாலும் நீங்கள் அப்பீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். இருக்கிற கேள்வி 70க்குமே நீங்கள் அப்பீல் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம், சரிங்களா? தகுந்த ஆதாரத்தோட அப்ளிகேஷன் நீங்கள் போடலாம். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் TNUSRB போர்டுக்கிட்ட தான் இருக்குது, சரிங்களா? கிரேஸ் மார்க் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுல மாணவர்கள் நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. அதையும் நம்ம சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு இந்த 14 பேஜ் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கங்க. இதில் உங்களுக்கு எந்த கேள்வி தேவைப்படுதோ, சரிங்களா, உங்களுக்கு எதுக்கு மார்க் தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம், சரிங்களா? அப்போ இதில் இருக்கிற கருத்துக்கள் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ரூஃப் நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது எவிடன்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் ஓனாகவே ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் அதையும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இந்த 14 பேஜில் ஃபஸ்ட்டு பேஜுன்றது உங்களோட ரெஃபரன்ஸுக்காக. இதில் பாருங்கள், அனுப்புனர் அப்படின்னு இருக்கா, அங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, உங்கள் பேர் எழுத போகிறீங்க, உங்களோட அட்ரஸ் எழுத போகிறீங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து அங்கே மென்ஷன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? அடுத்தது பெறுநர் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. மற்றபடி அந்த கருப்பொருளும் கரெக்டாக தான் இருக்குது. இந்த வினாத்தாள் வகை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எந்த வகை வினாத்தாள் வேணாலும் கொடுத்துருக்கலாம். இதில் சி வகை வினாத்தாளுக்கு தான் எல்லா எவிடன்ஸும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் இதில் இருக்கிறது அப்படியே இருந்தால் போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இதனால் எந்த விதமான பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த நவரை கொஸ்டினுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 12th புக்கில் இருக்கிற எவிடன்ஸ்லாம் எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து TNUSRB கால் பண்ணி கேட்டிங்களா ஃபஸ்ட்டு? சரிங்களா? நீங்களாவே ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணாதீங்க. நம்ம கேட்டுட்டு தான், சரிங்களா, அங்கே போர்டில் வேலை செய்கிற ஒரு சார்ட்டையும் கேட்டிருந்தோம், கால் பண்ணியும் போர்டில் வந்து என்கொயரி செக்ஷனுக்கு கால் பண்ணியும் கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மாறுபட்ட கருத்தை பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்து வைக்கலாம், அதுக்கான அனைத்து வகையான உரிமையும் இருக்குது உங்களுக்கு. ஆனால் எந்த ஒரு கருத்தும் இணையதள பதிவுகளிலிருந்து எடுத்து வச்சா அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம பள்ளி பாடப்புத்தகம் புதிய சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இருக்கிற பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து தான் இதை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதனால் இதை நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மே அப்படின்றது தான் அறுவடை காலமாக கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஸ்கூல் புக் எவிடன்ஸ் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏவும் இருக்குது, பியும் இருக்குது. சரிங்களா? அப்போ ஸ்கூல் புக் எவிடன்ஸ் படி தான் இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இதுக்கு கிரேஸ் டோட்டலாக கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதையுமே நம்ம அந்த நேரத்தில் சொல்லிக்கலாம். அடுத்தது இந்த பால் தயிராகுதல். சரிங்களா? இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கரெக்ட் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஆனாலும் எல்லாரும் அப்பீல் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்களோ எல்லாரும் அப்பீல் பண்ணுவாங்க. யாராவது அப்பீல் பண்ணட்டும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி தயவு செஞ்சு இருந்துடாதீங்க. ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்தது இந்த வினை. இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த நொதித்தல் அப்படின்றது ஒரு நிகழ்வு, மற்றதெல்லாம் வினை, அதனால் இது வந்து வராது அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் முடிவு பண்ணவே தேவையில்லை. சரியா? எவன் தப்பாக போட்டிருக்கானோ அவன் அப்பீல் பண்ணட்டும், உங்களுக்கு என்ன கிடக்குது? சரி, நீ ரைட்டாக போட்டிருக்கியா விட்ரு, நீ வந்து விவாதம் பண்ண தேவையில்லை. சரியா? அப்போ இதுக்கு கண்டிப்பாக அப்பீல் பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நொதித்தல் அப்படின்னு சொல்லும்பொழுது பால் தயிராகுதல் என்பது ஒரு டேஷ் அப்படின்னு தான் கேட்டிருக்கான். வினையா இல்லை செயலா இல்லை அது என்னன்னு சொல்லி அவன் கேட்கல. அப்போ நொதித்தல் அப்படின்றது 100% அவங்க கொடுப்பாங்க. நம்ம சரியான எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது சோற்று கற்றாழை இலைகள் டேஸை குணப்படுத்த பயன்படுகிறது. அப்போ இதில் நோய்கள் அப்படின்றது தான், குணப்படுத்துறதுனாலே ஒரு நோயை தான் குணப்படுத்த முடியும். அப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம எலிமினேட் பண்ணிவிட்டு இந்த 3ல் தான் ஆன்சர் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஆனால் இது சோற்று கற்றாழை அப்படின்றது ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கிறது. இது பள்ளி பாடப்புத்தகத்தில் நமக்கு இருக்குது. அப்போ சோற்று கற்றாழை அப்படின்றது கிருமி நாசினியாகவும் பயன்படுது. சரிங்களா? அவங்க பயன்பாட்டை கேட்கல, இருந்தாலும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். புரியுதுங்களா? கன்ஃபியூஸ் ஆகிட்டோம் அப்படின்ற அந்த அடிப்படையில் நம்ம இதுக்கு வந்து கிரேஸ் கேட்குறோம். புரியுதுங்களா? கிரேஸை வந்து கேட்கறதுக்கு 3 வகையான வகைகள் இருக்குது. ஒன்று, புத்தகத்திலே மாறுபட்ட கருத்து இருந்ததுன்னா, இப்போ நவரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10th புத்தகத்தில் ஒரு கருத்தும் 12th புத்தகத்தில் ஒரு கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து புத்தகத்தை எவிடன்ஸாக வச்சு நம்ம வந்து சப்மிட் பண்ணுறோம். இன்னொன்று வந்து கொஸ்டின் பேப்பரில் தவறுகள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான புரிதல் இல்லை, ஆனால் பள்ளி பாட புத்தகத்தில் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா அப்பீல் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் இதுக்கு அப்பீல் பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம எதையுமே வந்து இப்போ சொல்ல முடியாது. அதுமாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த நேர்மாறல் எதிர்மாறல் கேட்குறீங்க. இது நம்மளுடைய எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்லையுமே நம்ம கேட்ட ஒரு கொஸ்டின் தான். நேர் விகிதம் அப்படின்றது வேற, நேர் மாறல் அப்படின்றது வேற. விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது பியோட விகிதம் என்ன?
1/P அப்படின்றது தான். இதை வந்து நம்ம நேர் விகிதம் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே எதிர் விகிதம் அப்படின்னா P equal to P அப்படின்னா இதை வந்து எதிர் விகிதம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுவே மாறல் அப்படின்னு சொல்லும்போது நேர் மாறல் அப்படின்னா P அதிகமாச்சுன்னா Pயும் அதிகமாகும். சரிங்களா? எதிர்மாறல் அப்படின்னு சொல்லும்போது P equal to 1/P. புரியுதா உங்களுக்கு? இது ரெண்டுமே இன்டர் ப்ரொபஷனல், விகிதமும் மாறலும் இன்டர் ப்ரொபஷனல். ஆனால் நம்ம யாரையும் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. உங்களுக்கு சந்தேகம் வந்தால் அப்ளை பண்ணுங்கள், அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, ஒரு தேரின்னு வச்சுக்கங்களேன், நம்ம இந்த டெஃபினேஷன் இப்படி கொடுத்துருக்காங்க, இங்கே டெஃபினேஷன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இது ஒரு மேத்ஸ் ரிலேட்டடான ஒரு ஃபார்முலா அப்படின்றதுனால ஃபார்முலாவுக்கு சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது இந்த வந்தே பாரத், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புரிதலின் அடிப்படையில் இதுக்கு வந்து நம்ம கிளைம் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ செமி ஸ்லீப்பர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது வந்தே பாரத்தில், அதனால் இதை எங்களால் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணுறோம். இதுக்குமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே நம்ம நினைக்கிறத விட சில கொஸ்டின்லாம் நம்ம எதிர்பார்ப்போம், இதுக்கெல்லாம் வந்து கீழே வந்து கிரேஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதை தவிர்த்து நினைக்காததுக்கெல்லாம் கிரேஸ் கொடுத்துருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க நினைக்கிற எவிடன்ஸ் கரெக்டாக இருக்குன்னா அதுக்கு கிரேஸ் கொடுக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ இதுவுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் நம்ம கொடுத்துருக்கிற 5 கொஸ்டினுமே வேலிடான கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? இதை தவிர்த்து அந்த தமிழ் இருக்கு இல்லையா, தமிழ் அதுவுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு சந்தேகம் இருக்குதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒருமையை குறிக்கிறதுக்கு நம்ம அன்று பயன்படுத்தலாம். ஆனால் அன்று அப்படின்றது அக்ரிணைக்குரியது, உயர்திணைக்குரியது அப்படின்னு சொல்லும்போது நம்ம பால் பண்புகளில் பார்க்குறோம். ஆண் பால் அப்படின்னு சொல்லும்போது அவன் அப்படின்னு வரும்போது அல்லன் அப்படின்றது தான் கரெக்டு, அவள் அப்படின்னு வரும்போது அல்லல் அப்படின்றது தான் கரெக்டு. இருந்தாலும் புத்தகத்தில் ஒருமையை குறிக்கிறதுக்கு அன்றை நம்ம பயன்படுத்துகிறோன்னு ஒரு வார்த்தை இருக்கிறதுனால இந்த கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது இதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சரில் பார்க்கும்போது நமக்கு அந்த அன்று அவன் கவிஞன் அன்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி அங்கே பானையை உடைத்தது அவன் அன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே நம்ம சரின்னு பார்க்குறோம். அடுத்தா டி அவன் அல்லன் அப்படின்றத பார்க்குறோம், அதையுமே நம்ம சரின்னு பார்க்குறோன்னு சொல்லி நீங்கள் அப்ளிகேஷனை போடும்பொழுது ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் TNUSRB board கையில் இருக்குது. சரிங்களா? அப்போ அப்ளை பண்ணுறதுக்கான உரிமைகள் எல்லாமே இருக்குது. அதை அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான உரிமை யாருக்குமே கிடையாது. சரிங்களா? யார் அப்ளிகேஷன் போட்டாலும் யாரையும் நீங்கள் தடுக்காதீங்க. அவங்களுக்கு மார்க் வேணும்னு சொல்லி அவங்க போராடுறாங்க. 8 மாதம் 10 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் உட்காந்து படித்த வழி அவனுக்கு தான் தெரியும். ஏன்னா கொஸ்டின்னு சொல்லும்போது நிறைய கூற்றுகள் இருந்துச்சு. கொஸ்டின்ஸ் சிம்பிளான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு ரொம்ப கன்ஃபியூஷனில் வந்து பசங்க வந்து மாற்றி போட்டாங்க. சரிங்களா? அப்போ ஓவராலை பற்றி நம்ம பேசும்பொழுது நிறைய மாணவர்கள்ட்ட வந்து நம்ம மார்க் வந்து வாங்கிட்டு இருக்கோம். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட மட்டும் நம்ம மார்க் வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு நாள் போகட்டும், பொறுமையாக நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? Cut off first clear cut off இப்போ கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணலாம். அதுக்கு கீழே இருக்கிறவங்க SSC GD notification வந்து வந்திருக்கு. நம்மளுமே வந்து வேளாண் போலீஸ் ட்ரைனிங் அகாடமியில் வந்து சொல்லியிருக்கிறோம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா கொஞ்சம் ஃபீஸ் வந்து குறைச்சிங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவங்க கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் தான் டைம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதம் போயிடுச்சு விட்டுருங்க, ஜனவரி மட்டும்தான் இருக்குது. பிப்ரவரியிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். அது ஒரு 19-20 நாள் எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? அப்போ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா கூட ஜாயின் பண்ணி படிங்க. ஆக மொத்தம் படிங்க. அடுத்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ப்ளஸ் வேக்கன்ட் இருக்கும். இந்த அளவுக்கு கம்மியாக இருக்காது. சரிங்களா? அப்போ நல்லா பண்ணாதவங்க விட்டுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா காம்படிஷன் இருக்க இருக்க எந்த அளவுக்கு ஹெவி ஆகுதுன்னு பாருங்கள். இன்னொன்று, என்ன தான் படித்தாலுமே அந்த நேரத்தில் லக்குன்னு ஒன்று கூட இருக்கணும். ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுறாரு, உங்கள் வீடியோஸை பார்த்து மட்டும் 65 மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ப முடியாமல் இருந்தாலும் அவங்க ஏற்கனவே படிச்சிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? உண்மையாக நம்ம வீடியோ மட்டும் பார்த்து 65 மார்க் எடுத்தாங்கன்னா அது சாத்தியமே இருக்காது. என்னாலே நம்ப முடியல. சரிங்களா? என்னாலே நம்ப முடியாமல் தான் நான் போய் கேட்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு முன்னாடியே ஒருத்தர் கேட்டார். கேட்க அவர் ஆன்சர் பண்ணியிருக்கிறது என்னன்னா, தமிழ்லேருந்து அந்த அல்லன் நன்றி தான் நம்ம தமிழில் 2 வீடியோ போட்டிருக்கோம், அதிலே கிளியராக இருக்குது. சரிங்களா? அதில் வந்து அடிச்சிட்டாரு. அதேமாதிரி நம்ம தமிழ் புத்தகத்தை படித்தவங்களா இருக்கட்டும், சரிங்களா, எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கொஸ்டின் பேப்பரில் இருந்தது தான். நம்ம ரிவிஷன் கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கொடுத்துருந்தோம். எல்லாமே ரொம்ப பேசிக்காக இருந்ததுனால எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நல்லா படிச்சிருந்தாங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா கிளியர் ஆயிருக்கும். சரிங்களா? அப்போ நல்லா படித்தவங்களை விட நல்லா படிக்காதவங்க மார்க் இதில் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்கு கொடுக்க ஒரு விஷயமாக இருக்குது. சரிங்களா? சீமா அகர்வால் மேடம் இருக்கிற வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய தரத்தை, சரிங்களா, நீங்கள் ரொம்ப உயர்த்திக்காமல் ஒரு காமன் சென்ஸோடு படிங்க, ரொம்ப பயப்படாமல் படிங்க. அப்போ தான் அதை வந்து கிளியர் பண்ண முடியும். ரொம்ப அதிகமாக படிங்க நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். வேலைக்கு போயிட்டே கூட படிங்க, பதட்டப்படாமல் பொறுமையாக படிங்க. பேசிக்கான விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோமா ஓகே நம்ம இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு போனால் மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? நம்ம டெஸ்ட் பேட்சில் கூட ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான மார்க் வந்துட்டான், 64 65 வந்துட்டான். ஏன்னா மார்க் எடுக்க மாட்டான்னு நினச்சோமோ ரொம்ப கம்மியாக இருந்திருப்பான். 53 எடுத்தவங்களாம் 66 போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? 53 மார்க் மாடல் எக்ஸாமில் எடுத்துகிட்டு இருந்தோம்னா 66 கூட போயிருக்கான். அப்போ யாரையுமே நம்ம வந்து இதில் வந்து டெஃபினேஷனே பண்ண முடியல. இவங்க இப்படி தான் மார்க் எடுப்பாங்கன்னு யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. அது எப்பயுமே நம்ம சொன்னது கிடையாது. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இந்த சீமா அகர்வால் மேடம் இருக்கிற வரைக்குமே இந்த கொஸ்டின் பேப்பர்ஸோட தரம்ன்றது இப்படி தான் இருக்கும். சரி, இது வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வருத்தத்தை கொடுத்தாலுமே இது வந்து ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. அப்படி தான் இருக்க போகுது பேட்டர்ன்ஸும். அடுத்தடுத்த எக்ஸாம் வரும், கண்டிப்பாக தொடர்ச்சியாக படிங்க. கிரேஸ் மார்க் அப்ளிகேஷன் பண்ணாதவங்க அப்ளிகேஷனை போட்டுருங்க. 25ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. லாஸ்ட் டேட் வரைக்கும் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. இப்போவே போட்டுருங்க. சரிங்களா? இன்னும் ஒரு 1 or 2 days. சரிங்களா? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. போஸ்ட் ஆஃபீஸ் என்றைக்கு இருக்குன்னு பார்த்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பணும். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கும். அதில் வந்து இப்படிக்குன்னு போட்டு நீங்கள் சைன் பண்ணி டேட்டு பிளேஸு இதை பாருங்கள். இந்த பிரிண்ட் எடுத்திங்கன்னா அந்த இடத்துல இப்படிக்குன்னு போட்டு சைன் பண்ணிவிடுங்க. இங்கே டேட்டு பிளேஸ் போட்டுருங்க. சரிங்களா? அவ்வளோதான். மற்றபடி ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நினைப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த 5 கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் கூட ஏதாவது ஒன்று கிரேஸ் கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் இதுக்கு தான் கொடுப்பாங்க நம்மளால் முடிவு பண்ண முடியாது. நாங்கள் எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி இந்த கொஸ்டினுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி அப்ளிகேஷனை போட சொல்கிறோம். இதில் நீங்கள் தப்பாக போடுறீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தப்பாக போட்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்ளிகேஷனை போடுங்க, அப்போ தான் இது கிடைக்கும். சரிங்களா? ஓகேப்பா, thank you.